கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு எனக்கும் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு யாரோ ரொம்ப ஜாலியான கேரக்டர்னு நினச்சி பேர் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு நித்திய பிரம்மச்சாரி. காலைல பொழுது முடிஞ்சிருச்சு, அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு, நானும் என் வேலையை பார்க்க போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முரட்டுத்தனமாக அண்ணாவும் தம்பியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு முறைச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் சண்டையே போட மாட்டாங்க. அந்த மாதிரி 3 8 கூடையவர் வந்து ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கூட நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூட ஆள் இல்லை, நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட காசு ஒரு தடவை கூட நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது இல்லை. ஆடம்பரமும் பகட்டும் நம்மை தந்துரிய இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு இந்த ஞானம் தான் வரப்போகிறது. பெரிய பெரிய சொத்து வாங்கியவர்கள்லாம் ஒரு நாள் வாங்கியவர்கள் அல்ல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே தெரியும் குருஜி, தெரியும். இங்கே கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். இங்கே பாருங்க, கன்னிராசிக்காரர்களை பார்த்து சிரிக்கிறது என் நோக்கம் இல்லை. கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு எனக்கும் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு யாரோ ரொம்ப ஜாலியான கேரக்டர்னு நினச்சி பேர் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு நித்திய பிரம்மச்சாரி, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றா என்ன ஆகும்? 3 8 குடையவன் ஆட்சி பெறுகிறான் நண்பர்களே. 3 8 குடையவன், 3 குடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகுது? முயற்சிகளில் வெற்றி என்பது கிடைக்கிறது. முயற்சி, நீங்கள் எதை செய்தாலும் அந்த 3 குடையவன் என்பது சகோதர பாவம். 3 குடையவன் என்பது செவ்வாய் வந்து யாரு? சகோதர பாவத்துக்கு உடையவர், அவர் ஆட்சி பெறுகிறார். அப்ப என்ன ஆகும்? சகோதர பாவத்துக்கு உடையவர் ஆட்சி பெறுகிறார், 3 குடையவன் ஆட்சி பெறுகிறார். அப்ப அந்த சகோதர பாவம் சிறப்பாக இருக்க போகிறது. பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். சகோதரர்களால் நன்மை கிடைக்க போகிறது. ரைட்டு, சந்தோஷம். எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக பிரச்சனை சார், எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் தான், நாங்கள் அடிச்சுக்கிட்டா விடிய விடிய அடிச்சுக்குவோம். அந்த மாதிரி சண்டைகள் வரும். சண்டைகள் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் சார் அண்ணா தம்பி சண்டைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவ்வளோ தூரம் வந்து நான் பெரிய பெரிய வெறித்தனமான சண்டையை நான் பார்த்துருக்கேன். அதே நேரத்தில் சண்டை சண்டைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 10 வருஷமாக சண்டைன்னு தான் சொல்கிறாங்க. தம்பி அவன் அவனா அப்படிம்பாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ராசி ஆயிரும், என் தம்பிடா அப்படின்ட்டுருவாங்க. இந்த அண்ணா தம்பி சண்டைக்குள்ளே வரவே கூடாது. இந்த ஒரு படத்தில் சந்தானம் சொல்கிற மாதிரி தான். அப்புறம் என்னாச்சு, அப்புறம் என்னாச்சு, முறைச்சாரு அவரும் முறைக்கு விடிய விடிய போய் நீ போய் கூட்டு வாடா, நீ போய் கூட்டு வாடான்னு சொல்லி நின்றுட்டே இருந்தோம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தோம். காலைல பொழுது முடிஞ்சிருச்சு, அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு, நானும் என் வேலையை பார்க்க போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முரட்டுத்தனமாக அண்ணாவும் தம்பியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு முறைச்சி பார்த்துட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் சண்டையே போட மாட்டாங்க. அந்த மாதிரி 3 8 கூடையவர் வந்து ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆட்சி பெற்ற செவ்வாய் என்பதால் சகோதரருடைய அன்பை வந்து நீங்கள் பெறுகிறீர்கள். இனிமேல் நம்ம எல்லாம் ஒன்றா வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போது 3 கூடையவன் மட்டுமல்ல, அவர் 8 கூடையவனாகவும் இருக்கிறார். 3 ஸ்பெஷல் விஷயம். அதாவது இது எப்படின்னா, ஒரு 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 யார் வந்து ஒரு விஷயத்தில் ஸ்பெஷலோ அவரே அந்த போஸ்டிங்க்கு பாஸாக கொடுத்தா எப்படி இருக்கும், இவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போது செவ்வாய் வந்து சகோதர பாவத்தோட ஸ்பெஷல். அவர் தான் சகோதர காரகன்னு பேர். அந்த சகோதர காரகனாகப்பட்ட செவ்வாய் என்ன பண்ணுறாரு, 3 8 கூடையவராக ஆட்சி பெறுகிறார். சகோதர பாவத்தை தரக்கூடிய 3ஆம் இடத்திற்கே அவர் ஆட்சியாக இருக்கும் பொழுது அண்ணா தம்பி சண்டெல்லாம் சரியாகும். நண்பர்களே, அது ஒரு காலம். அப்பா நமக்கு வந்து அந்த தைப்பூச திருநாள் பற்றி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. தைப்பூசத்தப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிலாச்சோறு சாப்பிடுவாங்க ஊர்லலாம். நிலாச்சோறு. நிலாச்சோறுனா என்ன அப்படின்னா, அதுதான் ஒரு காலத்தில் family get together. That's called as get together function. Family ஃபேமிலியாக ஆத்தங்கரையில் உட்காந்து எல்லாருமா உட்காந்து அந்த நைட் டைமில் அந்த நிலா சாப்பாட்டில் சாப்பிடுவாங்க. அப்போ முறைச்சிட்டு இருக்கிற அண்ணா தம்பிலாம் கூட வீட்டு பெரியவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து டே வாடா இங்கே வாடா வந்து பேசுகிறா வாடா அப்படின்னு சொல்லி அண்ணா தம்பி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ரெண்டு பேரையும் பேச வைப்பார் அந்த வீட்டு பெரியவர். இதெல்லாம் தான் ஒரு என்ன சொல்கிறது, அந்த நிலாச்சோறு சாப்பிட்ற அந்த விஷயம்லாம் எப்போ வரும் அப்படின்னா, அப்போல்லாம் அந்த சண்டை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு அப்படி ஒரு அமைப்பே இல்லாமல் போச்சு. அண்ணா தம்பி உறவுங்கிறதே ரொம்ப அருகிட்டே வருது. அண்ணா அண்ணனாவது அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. ஊர்லலாம் அண்ணங்கிறது அவ்வளோ பெரிய பதவிங்க. எங்கள் ஊரில் அண்ணங்கிறதெல்லாம் அப்பாவுக்கு அடுத்தபடியாக அண்ணன் தான். 3 கூடியவர் ஆட்சி பெறும் பொழுது உங்கள் அண்ணா தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா சேருவீங்க. 8 கூடையவனாகவும் செவ்வாய் இருந்து ஆட்சி பெறுவதால் இடம் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, லேண்டு வாங்குவீங்க, புதிய புதிய வண்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. இன்றைய இளைஞர்கள்ட்டெல்லாம் ஒரு வேண்டுகோள், சம்மந்தமே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்குகிறோம். 1.5 லட்சம் அந்த மொபைல். ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு பைக்கு 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்குகிறோம். 2.5 லட்சம் அந்த பைக்கு. அந்த பைக்கு 2.5 லட்ச ரூபா. நமக்கு ஒரு காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, கார் வாங்க காசு இருக்கும்போது தான் பைக் வாங்கணும், பைக் வாங்க காசு இருக்கும்போது சைக்கிள் வாங்கணும், சைக்கிள் வாங்க தான் காசு இருக்குன்னா நடந்து போகணும்பாங்க. இது ஒரு காலத்தில் எழுதப்பட்ட பழமொழி. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணாங்க. இஎம்ஐ இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து நிம்மதியாக இருந்தாங்க. நம்ம அப்பாவுக்கு தெரியாத ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அப்பா பாக்கெட்லேருந்து அதிகபட்சம் 100 ரூபாய் செலவு பண்ணால் பெரிய விஷயம். நம்ம அப்பா அவ்வளோ சீக்கிரம்லாம் செலவு பண்ண மாட்டார். அவர்கிட்ட நீங்கள் கேட்டு கேட்டு தான் செலவு பண்ணணும். அவ்வளோ கண்ட்ரோல்டாக வச்சுருந்தார் வீட்டை. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்த உடனே ஒரு இப்போ தான் ஒரு 10,000 ரூபா மாத சம்பளம், அதுக்குள்ளேயே நம்ம கார் லோன் போட்டுறது எல்லாம். ஏன்னா நம்ம பெரிய ராயல் ஒர்க் பண்ணுறோம்ல. ஸோ அப்போ அந்த எட்டுக்குடையவன் ஏன் நமக்கு பலன் அளிக்க மாட்டேங்கிறான்? செவ்வாய் எட்டுக்குடையவனாக வந்துமே ஆட்சி பெற்றுமே நம்மளால் ஏன் லேண்டு வாங்க முடியல? ஏன்னா நம்ம பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறதே இல்லை. இதுதான் நிஜமான உண்மை.
இன்னைக்கு நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அவசரத்துக்கு ஒரு 5 லட்சம், அஞ்செல்லாம் வேணாங்க, 1 லட்சம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கா? கிடையாது. நம்ம அவ்வளோ வெல்த்தி, ரொம்ப வீக்காக இருக்கோம். நம்ம ஒவ்வொரு தடவையும் நினைப்போம், இந்த வருஷமும் நம்ம சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், நம்ம வீட்டில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா கூட நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூட ஆள் இல்லை, நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட காசு ஒரு தடவை கூட நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது இல்லை. ஆடம்பரமும் பகட்டும் நம்மை தின்று விட்டது. அதுதான் உண்மை. நம்மக்கிட்ட காசே இல்லை, ஆனால் நம்ம போகிறோம் 75 இன்ச்சு டிவி ஸ்க்ரீன் வாங்குகிறோம், இந்த காசெல்லாம் கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாமே, ஆஹா பண்ண மாட்டோம். நமக்கு அந்த பிராண்டு தேவை, நமக்கு அந்த இமேஜ் தேவை. அது எனக்கு தெரிஞ்சவரெல்லாம் ஒரே ஃபேமிலியாக எடுப்பார், சாம்சங் ஃபேமிலி சார். இந்த ப்ளூடூத் சாம்சங், நான் வச்சிருக்கிற ஃபோன் சாம்சங், என்னுடைய லேப்டாப் சாம்சங், நாங்கள்லாம் சாம்சங் ஃபேமிலி. ஆமாம், இதெல்லாம் ஒரு பெரிய பெருமை. நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம் என்றால், இந்த பகட்டு நமக்கு ஒரு மிடுக்கை தரும், சொசைட்டியில் மரியாதை தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் நண்பர்களே, இதெல்லாம் சொசைட்டியில் மரியாதை தெரியாது. உங்கள் பேங்க் பேலன்ஸ் தான் உங்களுக்கு மரியாதை தரும். அது எத்தனை பேர் புரிஞ்சுக்க போகிறோன்னு தெரியல. இந்த 8 கூடிய ஆட்சி பெறும் பொழுது தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் சேமிப்பு 8னா சேமிப்பு, அந்த சேமிப்பை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். குரு பகவானுடைய பார்வைப்படும் பொழுது வாழ்க்கையிலே எது உங்களை கைவிட்டாலும் ஒரு விஷயம் உங்களை கைவிடாது. என்ன தெரியுமா? உங்கள் சேமிப்பு. உங்கள் சேமிப்பு உங்களை கைவிடவே விடாது. வாழ்க்கையில் எங்கே கீழே விழுந்தாலும் அந்த சேமிப்பு உங்களை காப்பாற்றும். சேமிப்பு மட்டும்தான் காப்பாற்றும். சேமிக்கிறது அப்படின்னு ஆசை ஆர்வம் இறங்கிட்டீங்கன்னா அந்த சேமிக்கிறது ஒரு வெறி மாதிரி இறங்கிடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் அது உங்களோட ஹேபிட்டாக மாறிடும். சேமிக்கிறதே உங்கள் ஹேபிட்டாக மாறிடும். எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும். எட்டுக்குடைய இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு இந்த ஞானம் தான் வரப்போகிறது. பெரிய பெரிய சொத்து வாங்கியவர்கள்லாம் ஒரு நாள் வாங்கியவர்கள் அல்ல. எனக்கு தெரிஞ்சு பெங்களூரில் அமரேசன் ஒருத்தர் இருக்கார். ஒரு சாதாரண இன்ஜினியராக இருந்தார். சாதாரண இன்ஜினியர் அவர். ஆனால் தன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு வந்து பெங்களூரில் ஒரு 10 வீடு கட்டியிருக்கார். ஒரு இன்னும் கஷ்டப்பட்டு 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 பணத்தை சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி பல வேலைகள் செஞ்சு பல பிஸ்னஸ் பண்ணி நிறைய சம்பாதிச்சு சேவிங்ஸ், அவர் சம்பாதிச்சது வேறு விஷயம், அது சேவிங்ஸ் பண்ணார். அவர் பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன், உங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பெஞ்ச் மார்க்காக இருக்குது சார், நாங்களும் ஒரு நாள் உங்களை மாதிரி இருக்கணும். ஆயுத பூஜைக்கு அப்படியே அந்த 10 காரை நிற்க வச்சு 10 கீயையும் ஒரு தீபாராதனை தட்டில் வச்சு இப்படி எடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு ஆஹா இதுதானடா வாழ்க்கை அப்படின்னு தோணுச்சு. நண்பர்களே, நாமும் ஒரு நாள் அப்படி மாறுவோம். ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், மூத்தோரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு என்னவென்றால் சேமிக்க வேண்டும். நம்ம தாத்தா சேமிச்சார், நமக்கு வீடு கிடைச்சிது. அப்பாவுக்கு வீடு கிடைச்சிது. அப்பா சேமிச்சார், நமக்கு அட்லீஸ்ட் ஏதாவது சொத்தாச்சும் கிடைச்சிது. நம்ம என்ன சேமிக்கிறோன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கடைசி வரைக்கும் இஎம்ஐ போடுறோம். ஆமாம் சார், 20 இயர்ஸ் ஹவுசிங் லோன் சேமிக்கிறோமா இல்லையா? அந்த 20 இயர்ஸ்க்குள்ளே நடுவில் என்ன நடந்தாலும் நமக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அதனால் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் 3 8 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது உங்களுக்கு சேவிங்ஸ்க்கான வழியை உண்டாக்குகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.